வாழ்வோம் அழிவோம். அந்த மாதிரி குருவிடம் உங்களை ஒப்படைக்காதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அவர்களுடைய மன கவலைகளை, குற்றம் குறைகளை மாற்ற. அப்ப இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. நிறைய குறளை சொல்லுவாங்க, கேட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க. இப்ப அவர் என்ன பண்றாருன்னா, உங்களுக்கு கவலைகள் இருக்கு, மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ஒரு அழுத்தம், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது, உங்களால முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை இருக்குது, ஒரு பயம் இருக்கிறது, அந்த மாதிரி நிறைய அழுத்தம் சிக்கல்லாம் இருந்ததுன்னா இதுக்கு மெடிசன் எங்க? ஏன்னா டாக்டர்கிட்ட போய் மருந்து குடிப்பது அல்ல, மருத்துவர்களிடம் போவது அல்ல. அது அங்க அவர் வந்து மறைமுகமா சொல்வார். டாக்டர்கிட்ட போய் நீ மாத்திரை வாங்கி போட்டா போதும், ஒரு பெயின் கில்லரை போட்டா போதும், இல்ல ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா போதும், கொஞ்ச நேரம் அப்படி படுத்து தூங்கிட்டு வந்துடலாம். அவர் யார்கிட்ட போகணுங்கிறாரு? குருவிடம் போகணும். தனக்கு உவமை இல்லாதவனிடம் போய் நீ தான் சேரணும். ஏன்னா பிரச்சனையே மைண்ட் வச்சுதான் இருக்கு. மனம் சார்ந்த விஷயத்துக்கு மனம்தான் மருந்து. அப்ப மனதை நீ என்ன பண்ணணும்னா அங்க கொண்டு கொடுத்துட்டேன்னு சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, துவைச்சு காய போட்டு அயன் பண்ணி உங்களுக்கு தந்துடுவாங்க. So you will get a fresh one, neat one. அப்ப அது யார்கிட்ட போகணும்? குருகுலான் சைக்காலஜிக்கல் டாக்டர் தான். நீங்க அதை விட்டுட்டு மத்த மெடிசின் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா பிரயோஜனம் இருக்காது. நண்பர்கள்ட்ட போய் ஐடியா கேட்டா கிடைக்காது, பெத்த தாய் தந்தைகள்கிட்ட கேட்டா கூட கிடைக்காது. குருவை தவிர வேற எங்கேயுமே உங்களுக்கு அதெல்லாம் அவர் சொல்லிட்டார். உங்க மன ரீதியான அத்தனை விஷயம் இப்ப எல்லாமே மன ரீதி தானே. இப்ப உங்களுக்கு காடி காணாம போயிடுச்சு, காடி காணாம போயிடுச்சு, எது முத அழும்? மனம் பதறும். ஐயோ ஐயோ இப்பதானே வாங்கணும், ஃபர்ஸ்ட் இடி மட்டும் தானே கெட்டிருக்கோம் இல்ல, காடி காணலையே, மைண்ட் கிடந்து அடிச்சுக்குமா இல்லையா? மைண்ட் அடிச்சுக்கும். எந்த விஷயத்துல இப்ப நீங்க சாப்பிட போறீங்க, அங்க சாப்பாடு முடிஞ்சிருச்சு, ஹோட்டல் என்ன சொன்னா நோ மீல்ஸ் பினிஷ்ன்னு போடுறோம். முதல்ல எது பதறும்? நாக்கு பதறுமா, வாய் பதறுமா, கண்ணு பதறுமா, கால் பதறுமா, கை பதறுமா? மனம் பதறும். ஐயோ இந்த பக்கத்துல ஹோட்டல் இல்லையே, ரொம்ப தொலைல இருக்குது, அங்க போறது எவ்வளவு நேரம் ஆகும், ஒரு ஒரி எங்க வருது? மனசுல. அப்போ எல்லா ப்ராப்ளத்தையும் உங்களை நேர ஃபேஸ் பண்றது எதுன்னா மைண்ட் தான், மனம்தான். எல்லா பிரச்சனைக்கும். உங்க வீட்டுல வந்து ஏதாவது ஒண்ணு நடக்கு, உங்களுக்கு பிடிக்காம ஒண்ணு செய்யறாங்க, வேண்டியவங்களே செய்யறாங்கன்னா முதல்ல உங்க மனசு அப்படியே சோர்ந்து போயிடும். நான் இவ்வளவு நம்பிக்கையா இருந்தேன், இவரு நம்மகிட்ட போய் சொல்றாரு, மனசு வந்து.
அவமான ஆகாதா? நீங்க ஒரு ஃப்ரெண்டுகிட்ட ஒரு பொருள் கொடுத்துருக்குறீங்க, டேய் எனக்கு ரொம்ப மணி தேவை இருக்குடா, இத யார்கிட்டயாவது செல் பண்ணி காசு கொடுடாங்கிறீங்க. அவனும் கொண்டு போய் வித்துட்டு வந்தான். வித்துட்டு வந்து உங்கள்ட்ட தந்துட்டான், பணம் தந்துட்டான். ஆஹ் அது வந்து ஐயாயிரம் வெள்ளி தான் கிடைச்சதுங்கிறான். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கு மூவாயிரம் வெள்ளி தான் தேவை, ஆனா ஐயாயிரம் வெள்ளி கையில வந்துட்டுது, பரவாயில்லன்னு ஃப்ரெண்டை பாராட்டுறீங்க. ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் பிறகு ஒரு நண்பரை சந்திக்கிறீங்க. அந்த நண்பர் நீங்க கொடுத்த பொருளை வாங்கணும். அவர் சொல்றார், ஒரு பொருள் நான் வாங்கினேன், ஏழாயிரம் வெள்ளிக்கு வாங்கினேன். எவ்வளவுக்கு? ஏழாயிரத்துக்கு வாங்கினேன்னு காட்டுறார். இவன் கொடுத்தது எப்படி இருக்கும்? இங்க இது ஒரு பிசினஸ்ன்னு வச்சா அவன் வித்தா அது கமிஷன் எடுத்துக்கிட்டான்னு சொல்லலாம். நம்ம ஃப்ரெண்ட்லியா கொடுத்துருக்கோம், நம்மளே கஷ்டத்துல இருக்கோம், நமக்கு தேவையான பொருளை கொடுத்துருக்கோம். இல்ல நான் அவ்வளவு வித்தேன்டா நான் எடுத்தேன்டான்னு சொன்னாலும் பரவாயில்லை இல்லையா? அப்போ நம்ம நம்பின அளவுக்கு அவன் நம்மளுக்கு நம்பிக்கையா இல்லையே. ஹெல்ப் பண்ணா, பட் ஆதாயத்துக்கு தானே பண்ணிருக்கிறான், ரெண்டாயிரம் வெள்ளி எடுத்துருக்கானே ஏன்னு நினைச்சீங்கன்னா எத்தனை நாள் சாப்பிடாம இருப்பீங்க? அப்ப முதல்ல பாதிக்கப்படுவது எது? மனசு. டோட்டல் உங்க லைஃபே வந்து மைண்டை வச்சுதான் போகுது. நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அறிவு இல்ல, அறிவு பின்னாடி ட்ரிக் பண்ணிட்டு போறதுக்குதான். இப்ப மாடு உழுதுன்னு சொன்னா விழ உழக்கூடியது வந்து எது? எருத்து தான். ஆனா எருதுக்கு பின்னால வந்து ஒரு தார் குச்சி வச்சு குத்துவாங்க, அதுதான் அறிவு. அந்த குச்சியை வச்சு குத்தியாச்சுன்னா அது கரெக்டா போகும், இல்லைன்னா கொஞ்சம் சோர்ந்துட்டு இருக்கும், இல்ல படுக்க போயிடும். அதே மாதிரி உங்க மைண்டு வந்து தப்பா போகாம இருக்கிறதுக்கு, அதனுடைய கால்குலேட்டிவ் மிஸ் ஆகாம இருக்கிறதுக்கு, ஒரு லேசினஸ் வராம இருக்கு, அப்படின்னு தூக்கம் வந்த மாதிரி இருக்கும் இல்லையா? என்ன பண்றதுக்கு காலையிலேயே எந்திரிச்சோம், இப்ப தூக்கம் வருது, ஏன்னா என்ன பண்ணணும்? அறிவு அங்க பிரயோஜனப்படாது, மைண்டு தான் முடிவு பண்ணும். மைண்ட் வந்து ஆர்வமா இருந்தாதான், பாடி ஒத்துழைக்கல என்ன பண்றது? ஆனாலும் மைண்ட் வந்து ஆர்வமா இருந்தா பாடி ஒத்துழைக்கலைன்னா கூட சோம்பேறித்தனோட கொட்டாய் வராது. முத கொட்டாய் எங்க இருந்து வருது? அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா? என்ன இல்ல, உடம்புல சத்து குறைவா இருக்கும். சத்து குறைவா இருந்தாலும், ரொம்ப கவலைக்குரிய விஷயங்கள் எல்லாம் மனதுல ஏற்றி வச்சிருந்தாலும், ஏதோ ஒண்ணு நம்மளை வந்து மறிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிக்கல் இருந்தாலும், அந்த மாதிரிலாம் இருந்தாதான் இந்த வேலை பண்ணும்.